முருங்கைக்கீரையை நிறைய விதமாக சமைக்கலாம். இப்படி ஒரு முறை சமைச்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. நான் எப்படி சமைச்சிருக்கேனோ அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். 2 கரண்டி பாசிப்பருப்பு எடுத்து அலசிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு இதெல்லாம் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாணல்ல நல்லெண்ணெய், நெய் வேணாலும் விட்டுக்கலாம். சோம்பு, கடுகு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா தட்டி வச்ச சின்ன வெங்காயம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதி வந்ததுக்கு அப்புறமா அலசி வச்ச முருங்கைக்கீரையை கொட்டி முக்கால் பதத்துக்கு வேகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வேக வச்ச பருப்பு கூட கொட்டி கிளறி பூண்டு வேணும்னு ஆப்ஷனல் தான் தட்டி போட்டு சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.